அனைவருக்கும் வணக்கம். நான் சக்தி பாலாஜி. இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம பார்க்க போறது மந்திரம் எப்படி வேலை செய்யும். நாம் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் ஒரு அதிர்வு உண்டு. நல்ல விஷயங்களை சொன்னால் நல்லது நடக்கும், தீய விஷயங்களை சொன்னால் தீயது நடக்கும். இதே போலதான் மந்திரமும். இப்போது நாம் மந்திரத்தின் ஒரு சில உதாரணங்களை பார்ப்போம், எப்படி அது நம்மை பாதிக்கும் என்று. மந்திரம் என்பது ஒரே நேரத்தில் சக்தி மற்றும் பொறுப்பு ஆகும். அதில் நம் பிறந்த பரதமான இன்பங்கள் மற்றும் தொல்லைகள் இரண்டும் அடங்கும். இங்கே நம்மில் எவருக்கும் ஆதரவு தேவைப்பட்டால் மந்திரங்களை முறையாக உபயோகித்தால் நாம் புது பாதையினை உருவாக்கலாம். இது நம் எண்ணங்களையும் செயல்களையும் மாறிக்கொள்ளச் செய்கிறது. இந்த மந்திரம் நம்மை விவரிக்கிறது. நம் மனதின் ஆழத்தில் உள்ள சக்திகளை எவ்வாறு பயன்படுத்துவது என்பதற்கான வழிகாட்டியாயிருக்கும். நாம் செய்யும் ஒவ்வொரு செயலுக்கும் அது நமக்கு மட்டுமல்ல, பிறருக்கும் விளைவுகளை ஏற்படுத்தும். நாம் இந்த மந்திரங்களைப் பற்றி கற்றுக்கொண்டால் நம் ஆழ்ந்த எண்ணங்களை மாற்றி அறிமுகமாகும் புதிய வாய்ப்புகளை உருவாக்கலாம். இது நமக்கு மட்டுமல்ல, நம் சுற்றியுள்ளவர்களுக்கு உண்மையாக காரியமாக அமையும். இங்கே நாம் நம்முடைய மனதை ஏற்கனவே அடைந்துள்ளதற்கு மந்திரங்களை உபயோகித்து அதை மேலும் வளர்ப்பதற்கான வாய்ப்புகளை பெறுகிறோம். இது நம் வாழ்வில் மாற்றங்களை உருவாக்கும் பெரிய சக்தியாகும்.